ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. நம்ம வீட்டோட நிலைவாசல் வர வந்த லக்ஷ்மி தேவி வீட்டுக்கு உள்ளே வரணும் அப்படின்னா நம்ம ஏதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாமுங்க. நமக்கே நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளால் நமக்கு பண பிரச்சனை ஏற்படும். இந்த பணம் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம், லக்ஷ்மி தேவியின் கடாட்சகம். மகாலட்சுமி அம்சமும் லக்ஷ்மி தேவியோட அனுகிரகமும் இருந்தால் தான் நமக்கு பண வரவு நல்ல முறையில் இருக்கும். வீண் விரிய செலவு தடுக்கும். பணம் நம்ம கையில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும், சேமிப்பு ஆகும். அப்போ நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்மளே ஒரு வீட்டுக்கு போகிறோம் இல்லை ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடம் சுத்தமாக இருந்தால் தான் நம்ம அந்த இடத்துல உட்காருவோம். சுத்தம் இல்லாமல் ரொம்ப கஜகஜன்னு இருக்கிற ஒரு இடத்துல போய் நம்மளை உட்கார சொன்னால் நம்ம உட்காருவோமா? அந்த மாதிரி தாங்க நம்ம வீட்டுக்கு வர்ற குல தெய்வமும் மகாலட்சுமியும் பிற எந்த தெய்வமும் அந்த இடம் சுத்தமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து அமர்ந்து அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அருளாட்சி செய்வாங்க. அப்போ நம்ம வீட்டை முதல்ல சுத்தமாக வச்சுக்கணும். ரொம்ப சுத்தமாக வச்சுக்க முடியல அப்படின்னாலும் ஓரளவுக்காவது நமக்கு மன திருப்தி வர்ற அளவுக்காவது நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே அங்கே ஒரு பொருள் இங்கே ஒரு பொருளுன்னு நம்ம அடைச்சி வச்சுருக்கக்கூடாது. நிறைய கண்ட பொருளெல்லாம் நம்ம வாங்கி வாங்கி வீட்டில் அடைச்சி வைக்கவும் கூடாது. வீடு சுத்தமாக இருக்கணும். நமக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் இருக்கணும். உடஞ்ச போனது வந்தது இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்திடணும். பிளாஸ்டிக் பொருட்களே உடஞ்சி போன பொருட்களெல்லாம் இருந்தது அப்படின்னா அதே நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு இருக்கக்கூடாது, வெளியில் தூக்கி போட்டுடணும். பழைய பிளாஸ்டிக்காரங்களுக்கு விலைக்காவது கொடுத்துட்டு அதை பணமாக வாங்கிக்கலாம். வீட்டுக்குள்ளே ஓடாத டைம் பீஸ் வச்சுருக்கக்கூடாது. அதாவது கடிகாரம் ஓடாத கடிகாரங்களை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கவே கூடாது. வீட்டுக்குள்ளே பைப்பில் தண்ணி எப்போவுமே சொட்டு சொட்டுன்னு தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. தண்ணீர் வீண் விரயமானாவே காசு வீண் விரய செலவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தண்ணீரை நம்ம சிக்கனமாக பயன்படுத்தணும். வீட்டுக்குள்ளே பைப்பில் தண்ணி அங்கங்கே சொட்டு சொட்டாக விழுகாமல் பார்த்துக்கணும். கண்ணில் கண்ட பொருளையெல்லாம் நம்ம வாங்காமல் இருந்தாலே நம்ம வீடு சுத்தமாக இருக்கும். நமக்கு சுத்தப்படுத்துறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். எதெல்லாம் விலை குறைவாக கிடைக்குதோ அதையெல்லாம் வாங்கி வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டே ஒரு அடை பிடிச்ச மாதிரி இருக்கும், அடைஞ்சிருக்கும். நமக்கு சுத்தம் பண்ணுறப்பவும் நமக்கு சிரமமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே நம்ம எப்போவுமே வாசனம் நிறைந்ததாக வச்சுக்கணும். வீடு நல்லா மணமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். காலை மாலை இரு வேளையில் ஒரு வேளையாவது விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இரண்டு வேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவுமே நல்லது. நம்மளால் இரண்டு வேளை விளக்கேற்ற முடியல, நேரம் இல்லை, வேலைக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு வேளையாவது வீட்டில் விளக்கேற்றி வைத்து நல்லா வாசம் நிறைந்த பத்தி பொருத்தி வைத்து தூபம் ஏற்றி நல்ல ஒரு மணமாக வச்சுக்கணும். இந்த வீடு நம்ம வீடு நல்லா மணமாக இருந்ததுன்னா நமக்கே ஒரு மனசு சந்தோஷமாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும். அமைதியான மனநிலையில் நம்ம எடுக்கிற எல்லா முடிவுமே நல்ல வெற்றியான முடிவுகளாக இருக்கும். அதனால் வீட்டை எப்போவுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. இரண்டாவதாக வீட்டுக்கு வெளியில் நம்ம செய்யக்கூடிய சிறு சிறு தவறு என்ன அப்படின்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வெளியில் வடகிழக்கு அப்படிங்கிற இடம் ரொம்ப முக்கியமான இடம். வீட்டோட வெளியிலேயாகட்டும் வீட்டுக்கு உள்ளேயாகட்டும் வடகிழக்கு மூலையை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். வடகிழக்கு அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய இடம், குபேர வரவு கொடுக்கக்கூடிய இடம் இந்த வடகிழக்கு இடம். வடகிழக்கு இடத்துல வாசம் நிறைந்த பொருட்கள் இருக்கணும். துளசி செடி வச்சு வளர்க்கலாம், நல்ல மணமான மூலிகை செடிகள் வச்சு வளர்க்கலாம், நல்லா பூத்து குலுங்குற செடிகளை வச்சு வளர்க்கலாம். வெளியில் இடம் இருந்தால். இடம் இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல நம்ம செருப்பு, துடைப்பம், வேண்டாத பொருட்களை போடவே கூடாதுங்க. இன்றைக்கி இப்போவே போய் உங்களோட வீட்டில் வடகிழக்கு மூலையில் ஏதாவது அழுக்காக வச்சுருக்கிறீங்க, வேண்டாத பொருட்களை போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அப்புறப்படுத்திடுங்க. வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது தெய்வீகமான மூலையாக வச்சுக்கணும். அந்த இடத்துல ஒரு சிறு துளசி செடியாவது வளர்க்கணும். துளசி செடி வளர்க்குறப்ப நம்ம வடகிழக்கு மூலையில் ஒரு உயரமான இடத்துல வச்சு வளர்க்குறது நல்லது. வடகிழக்கு மூலையில் உயரமான எந்த இதையும் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் துளசி செடியை நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு இருந்தாலும் ஒரு ஸ்டூல் அந்த மாதிரி போட்டு அந்த ஸ்டூல் மேலே நீங்கள் துளசி செடி ஏற்றி வச்சு வளர்க்கலாம். வடகிழக்கு மூலையில் துளசியை உயர்வான இடத்துல வச்சு வளர்த்துனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பணவரவு நல்ல முறையில் இருக்கும். வடகிழக்கு நம்ம சுத்தப்படுத்திட்டோம். வீட்டுக்கு முன்னால் நம்ம செருப்பு விடுறோம் அப்படின்னா அந்த செருப்பை அங்கொன்றும் இங்கொன்றும் போடக்கூடாது. செருப்பை விடுறதுவே நம்ம ஒரு ஓரமாக நடுவாசலில் விடாமல் ஒரு ஓரமாக தான் விடணும். செருப்பையுமே நம்ம அழகாக அடுக்கி தான் வச்சுருக்கணும். இது மூட நம்பிக்கையாகவே உங்களுக்கு இருந்தாலும் அங்கே ஒரு செருப்பு இங்கே ஒரு செருப்புன்னு வீட்டில் உள்ளவங்க எல்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த இடம் பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும், அழகு இல்லாமல் இருக்கும். இதே அந்த செருப்பை ஒரு ஓரமாக அடுக்கி வச்சு அந்த இடத்த சுத்தமாக கூட்டி எடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும், அந்த இடம் சுத்தமாகவும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னா வாசல் நல்லா சுத்தமாக இருக்கணும். அதாவது வாசலில் குறுக்கா பொருட்கள் எதுவும் இல்லாமல் இருந்தாவே உள்ளே வர்றவங்க எந்த வித தடையும் இல்லாமல் நேராக உள்ளே வருவாங்க. அப்போ வீட்டோட நிலைவாசலை நல்லா மங்களகரமாக தொடச்சி கோலம் போட்டு அழகுபடுத்தி எந்த விதமான குப்பை கூலங்கள் செருப்பு இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாவே அந்த இடம் பார்த்திங்கன்னா மங்களகரமாக இருக்கும். உறவினர் வந்தாலும் உள்ளே வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். அன்னை மகாலட்சுமியும் பிற தெய்வங்களும் குலதெய்வங்களும் வர்றாப்படி இருந்தாலும் எந்தவித இடையூறும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதனால் வீட்டோட நிலைவாசலை நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டுக்கு உள்ளேயும் சுத்தமாக வச்சுக்கணும். முதல்ல நம்ம பண்ண வேண்டியது வடகிழக்கு மூலையில் குப்பை கூளம் போடாமல் பார்க்கணும். இரண்டாவது, வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் சொல்லி கொடுத்து வளருங்க. செருப்பை ஒரு ஓரமாக தான் வைக்கணும், செருப்பை அங்கொன்று இங்கொன்று போடக்கூடாது அப்படின்னு வீட்டில் உள்ளவங்கக்கிட்டையும் சொல்லுங்கள். வீட்டுக்கு நேராக செருப்பை கழட்டி விட்டுட்டு உள்ளே வராதீங்க. வீட்டோட சைடு இடதுபுறத்தில் நீங்கள் செருப்பை கழட்டி விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுங்கள். வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி வச்சுருக்குறோம், வீட்டுக்கு வெளியே எப்படி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய பண வரவும் இருக்குங்க. சிறு சிறு விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னாவே போதும், நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வச் செழிப்பும் பணவரவும் தன ஐஸ்வர்யமும் நிறைந்து இருக்கும். நம்ம வீட்டை சுத்தமாகவும் அழகாகவும் வச்சுக்கிட்டா நமக்கே மன நிறைவாகவும் மன நிம்மதியாகவும் இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சு வெளியிலிருந்து வர்ற நம்ம வீட்டு உறுப்பினர்களுக்குமே வீட்டுக்குள்ளே வர்றப்ப மன நிம்மதியாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையில்லாத சிந்தனையோடு யாராவது வந்தாலுமே வீடு சுத்தமாகவும் தெய்வீகமாகவும் இருக்கிறத பார்க்குறப்ப அவங்களுடைய மனநிலை மாறுறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது வீட்டுக்கு முன்னாலேயே நல்லா மங்களகரமாக கோலம் போட்டு வைத்து ஒரு துளசி செடி வைத்து அதுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன உருளி வச்சு அதில் நீர் ஊற்றி பூக்களால் அலங்காரம் செய்து பத்தி பருத்தி வைத்து வாசம் நிறைந்த ஒரு இல்லமாக நம்ம இல்லத்தை வச்சிருக்கிறப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே தேவையில்லாத சிந்தனையோடு வர்றவங்களுக்கு மனநிலை மாறுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.